நள்ளிரவு வேளையில் உறைந்தை வீரர்கள் வாயிற்கதவை தட்டும் சத்தத்தை கேட்ட உபதலைவன் விரல்வேல் இனி இளவலுடன் தப்பிக்க முயன்றால் அது அவரது உயிருக்கே ஆபத்தாகிவிடும். ஆக எதிர்த்து சண்டையிட்டு சத்தமில்லாமல் அவர்களை கொன்று மறைத்து விடுவதே சாலச் சிறந்தது என எண்ணி வாளோடு அவர்களை நோக்கி சென்றான். அப்படி செல்வதன் விபரீத விளைவை உணர்ந்த மரகதவல்லி, அண்ணா நில்லுங்கள், அவர்களை நான் சமாளித்துக் கொள்கிறேன், நீங்கள் மறைந்திருங்கள் என கூறியவள் ஒரு துணியை எடுத்து மெத்தையில் படுக்கப் போட்டிருந்த இளவலின் மீது போர்த்திவிட்டு சென்று கதவினை திறந்தாள். வெளியே இரு காவலர்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை நோக்கிய மரகதவல்லி, வீரர்களே, நள்ளிரவு முதல் சாமத்தில் கதவினை தட்டி இடையூறு செய்கிறீர்களே, தங்களுக்கு என்ன வேண்டும் என்று கோபத்துடன் வினவினாள். எங்களை பார்த்ததும் ஏன் பெண்ணே ஓடி ஒளிந்து தாழிட்டாய் என்றான் ஒரு வீரன். உங்களை பார்த்தா தாழிட்டேன் என சிரித்துக்கொண்டே கேட்டாள். ஆமாம், உங்களை பார்த்து நான் ஓடவில்லையே. நீ கூறுவதை எங்களை நம்ப சொல்கிறாயா? உண்மையை யார் கூறினாலும் நம்பித்தானே ஆக வேண்டும். அப்படியெனில் நாங்கள் கண்டது பொய்யா? தாங்கள் என்ன கண்டீர்கள்? சற்று முன் ஒரு பெண் அவசரமாக வெளியே வந்தது உண்மைதானே? ஆமாம், உண்மைதான். எங்களை கண்ட பின் உள்ளே சென்று தாழிட்டுக் கொண்டாள், அதுவும் உண்மைதானே? ஆமாம் வீரரே, அதுவும் உண்மைதான். அப்பெண் யார்? நான் தான். எங்கள் காவலிலிருந்து ஒரு கைதி தப்பிவிட்டான். அவனை நீதானே மறைத்து அடைக்கலம் கொடுத்திருக்கிறாய். உறைந்தை காவலிலிருந்து ஒருவன் தப்பிவிட்டானா? ஆச்சரியப்படுபவளைப் போல கேட்டாள் மரகதவல்லி. பெண்ணே, கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் கூறினால் போதும். என்ன கேட்டீர்கள்? மறந்துவிட்டேன். அவள் இப்படி கூறியதும் அவர்கள் கடும் கோபம் கொண்டார்கள். உள்ளே யாரை மறைத்து வைத்திருக்கிறாய்? நானா? ஆமாம் பெண்ணே, இது அபாண்டமான குற்றச்சாட்டு. நீ குற்றம் புரியாதவளாயிருந்தால் ஏன் பெண்ணே எங்களை கண்டு ஒளிய வேண்டும்? இரைந்து கத்தினான் ஒருவன். வீரரே, இரைந்து பேச வேண்டாம். என் கணவர் நாளெல்லாம் உழைத்து களைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். சத்தம் போட்டு அவரை எழுப்பிவிட வேண்டாம் எனக் கூறி கதவை திறந்து வீட்டினுள் இளவல் மயங்கி கிடந்த கட்டிலை சுட்டிக்காட்டினாள். விளக்கு ஒளியில் ஒருவன் அயர்ந்து உறங்குவதைப் போலவே அவர்களுக்கு தோன்றியது. மீண்டும் மெல்ல கதவை சாத்தினாள். பின்னர், ஐயா, வெளியே யாரோ சிலர் நடமாடும் குரல் கேட்டது. புறவைகள் செல்லும் குளம்படி சத்தமும் கேட்டது. ஆதலால் கள்வர்களோ என எண்ணி உறக்கத்திலிருந்து விடுபட்டு வெளியே வந்து பார்த்தேன். தூரத்தில் இருவரும் வந்து கொண்டிருந்தீர்கள். ராக்காவல் காப்பவர்கள் தான் வருகிறார்கள் என அச்சம் தவிர்த்து உள்ளே சென்று என் தலைவரோடு படுத்துக்கொண்டேன் என முடித்தாள் மரகதவல்லி. அவள் பேசும்போது அவர்களுள் ஒருவன் அவள் பேச்சை விட அவள் தலையை ஆட்டி கண்களை உருட்டி பேசும் அழகையே பார்த்து கொண்டிருந்தான். அதையும் மரகதவல்லி கவனிக்கத் தவறவில்லை. மரகதவல்லியின் அழகினைக் கண்டு வியந்தவன் அவள் கூறுவதை ஏற்று மற்றவனிடம், நாம் தான் இவளை தவறாக புரிந்து கொண்டு விட்டோம். இவளது முகத்தை பார்த்தால் குற்றம் செய்பவள் போன்றாயிருக்கிறது. வானில் தோன்றியிருக்கும் பிறை நிலவிலாவது சிறு களங்கம் காணப்படுகிறது. ஆனால் இவளது முகத்தில் அப்படி ஏதும் இல்லை என ஏதேதோ பிதற்றி, வா புறப்படலாம் என மற்றவனையும் அழைத்தான். அவனை கடிந்து கொண்ட மற்றொருவன், அடே, பெண்களைக் கண்டாலே நீ உனது புத்தியை இழந்து விடுவாய். அதிலும் அழகான பெண்களை கண்டுவிட்டால் நீ உன் பணி கடமை என அனைத்தையும் மறந்து விடுவாய். நான் பேசிக்கொள்கிறேன், அதுவரை நீ உன் வாயை மூடிக்கொண்டிரு என கூற அவன் அமைதியானான். நீ கூறுவதை என்னால் நம்ப முடியாது. உன் வீட்டை நான் சோதனையிட்டே ஆக வேண்டும், வழியை விடு என அதிகாரத்துடன் பேசினான். அவன் அப்படி கூறியதை கேட்டதும் விரல்வேல் பெரிதும் அதிர்ச்சியடைந்தான். சோதனையிட அவர்கள் உள்ளே வந்தால் அவர்களை ஒரு கை பார்த்துவிட வேண்டியதுதான் என முடிவு செய்து நின்று கொண்டிருந்தான். அவனது உடலில் பட்டிருந்த தீப்புண்களும் விழுப்புண்களும் வலியெடுக்க ஆரம்பித்திருந்தன. அவன் அதை பொருட்படுத்தாமல் கதவிற்கு பின்புறம் அனைத்திற்கும் தயாராக நின்று கொண்டிருந்தான். அது இயலாத காரியம் என பதிலளித்தாள் மரகதவல்லி. எது பெண்ணே, நீ என் வீட்டை சோதனையிட வேண்டும் என கூறுவதுதான்? இந்த முறை மரியாதையின்றி பதிலளித்தாள். நீ குற்றமற்றவள் என்றால் எங்களை அனுமதிக்க ஏன் தயங்குகிறாய்? இந்த முறை புத்திசாலித்தனத்துடன் பேசினான் காவல் வீரன். நான் குற்றமற்றவள்தான். உறக்கத்தையும் குடும்பத்தையும் விட்டு இரவில் எங்கள் பாதுகாப்புக்காகவே கண்விழித்து காவல் காக்கும் உங்களை நான் மதித்தே சற்று முன் கதவையும் திறந்து உள்ளே காட்டினேன். அதன் பின்னும் உள்ளே சோதனையிட வேண்டும் என தாங்கள் கூறுவது என் பேச்சின் மீது தாங்கள் கொண்டிருக்கும் அவ நம்பிக்கையையே காட்டுகிறது. என்னையும் என் பேச்சையும் மதிக்காத தங்களை என் வீட்டினுள் அனுமதிக்க இயலாது. தாங்கள் வந்த வழியே செல்லலாம் என தீர்க்கமுடன் கூறினாள் மரகதவல்லி. மரகதவல்லி கூறியதை கேட்டு பெரும் திகைப்படைந்த வீரர்கள் இருவரும் என்ன பேசுவதென்று தெரியாமல் குழம்பி நின்றனர். வீரர்களே, உங்களைக் கண்டு நான் உள்ளே சென்றேன் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை சந்தேகப்படுவது முறையல்ல. மன்னரிடம் முறையீடு செய்தால் குடிமக்களை நள்ளிரவில் தொந்தரவு செய்த காரணத்திற்காக கடும் தண்டனை உங்களுக்கு விதிக்கப்படும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள் என மிரட்டவும் செய்தாள். பெண்ணே, நாங்கள் தேடிக்கொண்டு வந்திருப்பவர்கள் கடும் குற்றவாளிகள், ராஜ துரோகிகள், ஆதலால் தான் தேடுகிறோம் என அவர்கள் பேசிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட மரகதவல்லி, வீரர்களே, அரசுக்கு துரோகம் இழைப்பவர்கள் எங்களுக்கும் துரோகம் இழைத்தவர்களைப் போலத்தான். என் வீட்டில் பின்புற வாசலும் உள்ளது. குற்றவாளிகளுக்கு நான் அடைக்கலம் கொடுத்திருந்தால் இந்நேரம் அவர்களை அவ்வழியாக தப்பித்து சென்றிருப்பார்கள். வீணாக என்னை சந்தேகப்பட்டு உங்கள் நேரத்தையும் வீணாக்கி குற்றவாளிகளுக்கு மறைமுகமாக உதவாதீர்கள்.
நான் தான் அவர்களை மறைத்து வைத்திருக்கிறேன் என நீங்கள் இருவரும் உறுதியாக நம்பினால் இன்னும் வீரர்களை அழைத்து வந்து என் வீட்டை சுற்றி காவல் இருங்கள். காலையில் உள்ளே வந்து சோதனை செய்து கொள்ளுங்கள். ஆனால் இப்போது உங்களை அனுமதிக்க இயலாது. பொழுது சாய்ந்து வேற்றாள்களை வாசலுக்கு உள்ளே அனுமதிக்க கூடாது என்பது எனது தலைவரின் கண்டிப்பான கட்டளை. அவரது கட்டளை எனக்கு வேத வாக்கு. நீங்கள் இருவரும் இப்போது சொல்லலாம் என கூறி அவர்களை அவமதிப்பது போலவே கதவை படார் என சாத்தி அவர்களின் மறுமொழியை எதிர்பாராமல் தாழிட்டு உள்ளே சென்று விட்டாள். மரகதவல்லி பேசிய விதத்தையும் அவளது துணிச்சலையும் கண்டு வியக்கவே செய்தான் விரல்வேல். அவள் கூறியதை கேட்டு அவர்கள் மேலும் வீரர்களை அழைத்து வந்துவிட்டால் என்ன செய்வது எனவும் அச்சப்பட்டான். ஆனால் அவன் எண்ணியதைப் போல் நடக்கவில்லை. நண்பா, எங்கள் ஊர் உறைந்தை பெண்களின் அழகைப் போலவே சற்று திமிரும் அதிகம். நீ உன் குடும்பத்தை மலைநாட்டிலேயே விட்டு வந்திருக்கிறாய் என்பதற்காக எங்கள் ஊர் பெண்களிடம் உன் ஆற்றாமையை காட்டாதே என கோபமுடன் கூறி அவனது கையை பிடித்து அழைத்து சென்றான் மற்றொரு வீரன். குற்றவாளிகளை இருவரும் காவிரியின் கரையோரமாக தேடிச் சென்றார்கள். இருவரும் திரும்பி சென்றதைக் கண்ட விரல்வேல் நிம்மதி பெருமூச்சு விட்டான். உள்ளே வந்த மரகதவல்லி விளக்கின் தூண்டிலை உயர்த்தினாள். வெளிச்சம் அதிகமானது. கட்டிலில் மயங்கி கிடந்தவனின் முகத்தை நோக்கினாள். அவனது முகத்தில் பெரும் எழிலும் அமைதியும் தாண்டவமாடியது. இப்போதுதான் மரகதவல்லி அவனை காண்கிறாள். கண்டவுடன் அவளுக்கு அவன் மீது ஒருவித பரிவும் அன்பும் தோன்றிவிட்டது. அதனை காதல் என கூறலாகாது, ஆனால் பிரதிபலன் எதிர்பாராத அன்பு. அவள் அவனது முகத்தையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கும் போது மரகதவல்லி என குரலை கேட்டு சுய நினைவினை அடைந்து உபதலைவனை நோக்கி, யாரண்ணா இவர் என வினவினாள். உடனே சுதாரித்தவன் அவன் இளவரசன் என்பதை மறைத்து, எனது படை வீரர்களுள் ஒருவன் ஒற்றன் என எண்ணி உறைந்தை வீரர்கள் கைது செய்துவிட்டார்கள், காப்பாற்றி அழைத்து வந்துள்ளேன் என முழு பொய்யை உதிர்த்தான். ராக்காவலர்கள் தேடி வந்தது உங்களைத்தானா? ஆமாம். இவர் மிகவும் இளையவராக இருக்கிறாரே என அவள் கேட்க, அதற்குள் விரல்வேல், மரகதவல்லி, உடனே மருத்துவ சிகிச்சையை ஆரம்பிக்க வேண்டும், இல்லையேல் பெரும் ஆபத்து, ஏதாவது செய் என பதறினான். அண்ணா, காவலர்கள் செல்லும் வரை நாம் பொறுத்திருந்துதான் ஆக வேண்டும், வேறு வழியில்லை. வேண்டுமானால் நாம் அவரது காயத்திலிருந்து குருதி வெளியேறா வண்ணம் ஆரம்ப சிகிச்சைகளை மட்டுமாவது செய்யலாம், அவ்வளவுதான் அண்ணா எனக்கு தெரிந்தவை என கூறி கண்கலங்கினாள். இளவலை போர்த்தியிருந்த துணியை மெல்ல விளக்கினாள். அவனது உடலை கவனித்தாள். ஆங்காங்கே சில நெருப்பு காயங்கள், சில விழுப்புண்கள் மற்றும் மார்பின் வலதுபுறத்தில் மேலே பெரும் காயத்தில் ஆழம் அதிகமாயிருந்தது. அந்த பெருங்காயத்திற்கு மட்டும் சிகிச்சை அளித்தால் போதும் என நினைத்து துணியை கிழித்து கட்டினாள். அவள் கட்டியம்போது மயக்கத்திலும் இளவல், ஆ அம்மா என வலியால் துடித்தார். இந்த காயத்திற்கே இவர் இப்படி கத்துகிறாரே என மனதிற்குள் அவரை நகைக்கவும் செய்தாள். பின்னர்தான் அவரது கால்களை கவனித்தாள். காலில் ஈரத்துணி சுற்றியிருந்தது. ஈரத்துணியை மெல்ல நீக்கினாள். முழங்காலிற்கு கீழே கால் வெந்து நிணநீர் வடிந்து கொண்டிருந்தது. அதனை கண்ட மரகதவல்லியின் கண்களிலிருந்து நீர் பொலபொலவென்று உதிர்ந்தது. பாவிகள், இப்படியுமா ஒருவரை துன்புறுத்துவார்கள் என வாய்விட்டே கூறியவள் பின்னர் விரல்வேலிடம், அண்ணா, இவரது கால்களில் நிணநீர் வடியத் தொடங்கிவிட்டது. மார்பு காயத்திலும் ஆழம் அதிகம். உடனே சிகிச்சையை தொடங்க வேண்டும். இல்லையேல் இவர் பிழைப்பதே பெரும்பாடு என கவலையுடன் பதறினாள். அவள் சொல்வதை கேட்ட விரல்வேல் ஏதும் செய்வதறியாது திகைத்து செயலற்று நின்றான். இளவலை பற்றிய கவலை அவனை சூழ்ந்து கொண்டது. காவிரியில் விழுந்து கரையேறி வந்திருந்ததனால் இளவலின் கால்களில் தூசிகளும் மர இலைகளும் படிந்திருந்தன. அவற்றை மயிலிறகால் மெல்ல ஒவ்வொன்றாக நீக்கினாள். அவள் அவனது காலை தொட்டபோதெல்லாம் அவன் வலியால் துடிக்கவே செய்தான். பிதற்றினான். இளவல் மரகதவல்லியின் வீட்டினுள் வலியினில் பிதற்றும் போது அவ்வழியாக அதே நேரத்தில் திரும்பி வந்த ராக்காவல் வீரர்கள் இருவரும் அச்சத்தத்தை கேட்டுவிட்டனர். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒருவன், உள்ளிருந்துதான் சத்தம் வருகிறது, வா, கதவினை உடைத்துக் கொண்டு உள்ளே செல்வோம். உள்ளே சென்றால் கையும் களவுமாக பிடித்து விடலாம். பிறகு அவள் என்ன கூறுகிறாள் என பார்ப்போம் என்றபடியே வீட்டின் வாசலை நோக்கி இரு அடி எடுத்து வைத்தான். அடே முட்டாள், நில் என கூறி அவனது கையை பிடித்து இழுத்து சென்றான் இன்னொருவன். ஏன் என்னை திட்டுகிறாய்? கோபத்தோடு கேட்டான் மற்றொருவன். உன்னுடன் வந்ததே பெரும் பிசகு. தேவையில்லாத காரியங்களில் நீ தலையிட்டுக் கொண்டிருக்கிறாய். முன்பே நான் சொல்ல சொல்ல அப்பெண்ணின் மீது நீ சந்தேகம் கொண்டாய். இது நல்லதற்கு அல்ல. எது எதுவா? அப்பெண் வெளியே வந்தபோது அவளது கோலத்தை நீ கவனித்தாய்தானே? ஆமாம், கவனித்தேன். அதில் என்ன? அதில் என்னவா? மணமாகியிருந்தால் உனக்கு அந்த அவசரம் புரிந்திருக்கும். அவள் கோபத்திற்கு காரணமே அவர்கள் இருவரையும் நாம் இடையூறு செய்துவிட்டோம் என்பதுதான். நீ இப்போது உள்ளே சென்றால் உன்னை அவள் அரிவாள் மனையால் வெட்டி கொன்றாலும் கொன்று விடுவாள். எச்சரிக்கை என கூறியபடியே அவனது கையை பிடித்து இழுத்து சென்றான். அவளது இடையில் மறைத்து வைத்திருந்த குருவாளை நீ கவனிக்கவில்லையா? கவனித்தேனடா. அதனால் அவள் கள்வர்கள் என நினைத்து வெளியே வந்தேன் என கூறியதை நம்பினேன். நமக்கு எதற்கு தேவையில்லாத வம்பு? காவிரி கரையோரம் தேடச் சொன்னார்கள். நாமும் தேடிவிட்டோம். யாரும் அகப்படவில்லை. அதனைச் சென்று நம் தலைவரிடம் தெரிவிப்போம். மணமாகியும் நாம் தான் இந்த இரவினில் தனிமையில் தவிக்கிறோம் என்றால் அவர்களாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டுமே. வாடா போகலாம். அப்போது அமைதியாக அவர்களை கடந்த பெண்ணை கண்டவர்கள், யாரம்மா நீ? இந்த நள்ளிரவில் எங்கு சென்று திரும்புகிறாய் என வினவினார்கள். அதற்கவள்,
அண்ணா, கூத்து பார்க்க சென்றிருந்தேன். இப்போதுதான் முடிந்தது.
என்றாள். உமது பெயர் என்ன என வினவினான் அவர்களுள் ஒருவன். அவள், என்றாள்.
vaanavalli
சரியம்மா, வீடு எங்கே? நாங்கள் துணைக்கு வர வேண்டுமா என அக்கறையோடு கேட்டனர்.
வேண்டாம், 2 வீடு தள்ளி சென்றாலே எனது வீடு வந்துவிடும். உங்களுக்கு வீண் சிரமம் வேண்டாம். நீங்கள் விரைவில் வீடு சென்று ஓய்வெடுங்கள்
என கூறினாள் vaanavalli. நல்லது, பார்த்துப்போ என்றவாறே அவர்கள் சென்றனர். அவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டுதான் vaanavalli அவர்களை கடந்தாள். அவர்கள் பேசியதை கேட்கும்போது அவளுக்கும் சிரிப்பும் நாணமும் ஒரு சேர வந்தது. அதனை அவர்கள் கவனிக்கவில்லை. அவர்கள் கூறியதை நினைத்து நினைத்து சிரித்துக்கொண்டே வந்தவளுக்கு மரகதவல்லியின் வீட்டு வாசல் முன் வந்ததும் அவளது மனம் பகீர் என்றானது. மரகதவல்லியின் வீட்டிலிருந்து வந்த அந்த சத்தம் அவளை தூக்கி வாரி போட்டுவிட்டது. அந்த இரு வீரர்களும் இவ்வளவு நேரம் பேசியது தன் தங்கை மரகதவல்லியை பற்றித்தானா என நினைக்கையில் அவளுக்கு கோபமும் மாத்திரமும் பெருகியது. மனம் பதறியது, தலை சுழன்றது. என்ன செய்யலாம் என எண்ணியவாறே தயக்கத்துடன் அங்கேயே சிறிது நேரம் நின்றாள். அதே நேரம் மரகதவல்லியின் தந்தை செங்கோடனின் நினைப்பு அவளுக்கு வந்து சேர்ந்தது. ஒருவேளை அவர்தான் அடிபட்டு உள்ளே கிடக்கிறாரா? அவர் வலியில் முனகுவதைத்தான் அவ்வீரர்கள் தவறாக புரிந்து கொண்டு பேசி செல்கிறார்களோ எனக்கூட சிந்தித்தாள். பின்னர் தயக்கத்துடன் கதவை தட்டினாள். கதவு திறக்க நேரமானது. தன் பேரில் தான் பிழையோ என எண்ணியபடியே வந்த வழியே சென்று விடலாமா எனக்கூட எண்ணிவிட்டாள். இளவலின் காயத்தினை மரகதவல்லி சுத்தப்படுத்திக் கொண்டிருந்தபோது திடீரென கதவு மீண்டும் தட்டப்படுவதை கேட்ட இருவரும் திடுக்கிட்டு செய்வதறியாது கன நேரம் திகைத்தனர். மரகதவல்லி கூறியதை போன்றே அவர்கள் இருவரும் காவலர்களை அழைத்து வந்துவிட்டார்களோ என எண்ணியபடியே இருவரும் பதறினர். ஆதலால் தான் மரகதவல்லி கதவினை திறக்க தயங்கினாள். மீண்டும் கதவு தட்டப்பட்டது. பதற்றத்தில் அவளது வெண் முகத்தில் வியர்வை துளிகள் படிந்து வெண் முத்துக்களாய் விளக்கொளியில் மின்ன ஆரம்பித்தன. உபதலைவனையும் இளவலையும் கண்ட பிறகு அவள் வானவல்லியை மறந்தே போயிருந்தாள். தயக்கத்துடன் கதவினை திறந்தாள். வெளியே vaanavalli நின்று கொண்டிருந்தாள். வானவல்லியை கண்ட மரகதவல்லி பெரும் மகிழ்ச்சி கொண்டு, அக்கா, விரைந்து உள்ளே வாருங்கள் என அழைத்தாள். ஆனால் vaanavalli உள்ளே செல்லாமல் வெளியே நின்றபடியே
உள்ளே இருப்பது யாரடி?
என கோபத்துடன் வினவினாள். அக்கா, தங்கள் தலைவர் என தயக்கத்துடன் எதையோ சொல்ல வந்தாள். அதற்குள் vaanavalli
யார்? அத்தானா?
என ஆச்சரியத்தோடு கேட்டாள். ஆமாம் அக்கா என்றாள். அதே நேரம் கதவு நிழலில் மறைந்திருந்த விரல்வேலும் வெளியே வந்தான். ராக்காவலர்கள் கூறி சென்றது, மரகதவல்லியின் தயக்கம், பௌத்த விகாருக்கு முன் கன்னிகையை தூக்கிக் கொண்டு சென்றவன் இன்று தன் தங்கையை போன்றவளோடு தனித்திருக்கிறாரே. அனைத்து நிகழ்வுகளையும் ஒன்றிணைத்து பார்த்த வானவல்லிக்கு மயக்கமே வந்துவிடும் போல் இருந்தது. வெளிப்படுத்த முடியாத கோபம், விரக்தி, ஏமாற்றம் என அனைத்தும் தோன்றி அவள் நொறுங்கி போனாள். விரல்வேலை நோக்கினாள். அவனும் தயக்கத்துடனும் கவலையோடும் மேலங்கியின்றி நின்று கொண்டிருந்தான். அவள் ஏதும் பேசாமல் திரும்பிச் சென்றாள். அவள் திரும்பி செல்வதைக் கண்ட மரகதவல்லி, அக்கா, அக்கா, நில்லுங்கள் என அழைத்தபடியே ஓடினாள்.